உடைய உறுப்பினர்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. ஏன்னா உங்களோட நாங்கள் ஏற்கனவே நெருங்கிய தொடர்புல இருக்கிறோம். அது நிறைய பேருக்கு தெரியாது. இது எங்களுடைய மாணவர்கள் நிறைய பேர் அங்க ஜாயின். சுற்றுச்சூழல் சார்ந்து எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் கண்டிப்பா நிறைய பேர்ட்ட இருக்க முடியாது.
இன்றைக்கி வேர்ல்டு என்விரான்மெண்ட் டே. ஸோ இந்த ஒரு நல்ல நாளில் இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்காக எங்கள் அன்னை வேளாங்கண்ணி கல்லூரி என்எஸ்எஸ் மாணவர் மாணவிகள், பொறியியல் கல்லூரி, மகளிர் கல்லூரி, இந்த மறைமலை அடிகள் பள்ளியில் வந்து நம்ம இன்றைக்கி இந்த மரக்கன்றுகள் வந்து இன்றைக்கி இந்த ஸ்கூலில் நாங்கள் நட்டிருக்கோம். ஸோ இதுக்கு பெரும் உதவி உதவியே இந்த பள்ளியின் ஹெச்எம் சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்றைக்கி இந்த மரம் நடுறது வந்து ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பாக நம்ம எல்லாருக்குமே இருக்குது. ஸோ இந்த வெயிலோட தாக்கம் எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு நம்ம எல்லாருமே உணர்றோம். ஏன்னா ஸ்கூல்ஸையுமே வந்து அவங்க தள்ளி வைக்கிற அளவுக்கு இந்த வெப்பம் வந்து இன்றைக்கி அதிகரிச்சிருக்கு. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் வந்து நம்ம நிறைய மரங்களை வந்து நம்ம வளர்க்கணும், பா நடணும், பாதுகாக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிளாஸ்டிக் பொருட்களெல்லாம் ஒழிக்கணும். ஏன்னா இந்த மாணவர்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினா தான் அது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை வந்து இந்த சமுதாயத்தில் உருவாக்குன்றதுக்காக தான் இந்த நாங்கள் இந்த பள்ளியில் இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் நடத்தியிருக்கோம். ஸோ இன்றைக்கி இந்த வருஷம் வந்து ஒரு தலைமுறைக்கான மாற்றத்தை வந்து நம்ம இந்த ஒரு சின்ன விஷயமா நம்ம இந்த இதை நம்ம பண்ணுறோம். ஸோ நம்ம ஜென்ரேஷன் நம்ம இன்றைக்கி செய்கிற விஷயங்கள் தான் இனி வள இனி வரப்போகிற தலைமுறைகளை வந்து பாதுகாக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம நட்டுட்டு போகிற மரம் வந்து நாளைக்கு நம்ம இங்கே இல்லைனாலும் ஏதோ ஒரு விதத்தில் வந்து அது நம்மளோட ஃப்யூச்சர் பீப்புள் எல்லாருக்குமே வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இயற்கை வளங்களை வந்து நம்ம பாதுகாக்கணும். ஸோ இந்த ஒரு விழிப்புணர்வு வந்து மாணவர்களுக்கு வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் இன்றைக்கி இந்த உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று இந்த மரக்கன்றுகள் வந்து இந்த பள்ளி வளாகத்தில் நாங்கள் நட்டிருக்கோம்.
சரி, இதுவரை நம்ம எவ்வளோ மரக்கன்றுகள் நம்ம இன்ஸ்டிடியூஷன் சார்பாக நடத்திருக்கோம், அதை எப்படி பராமரிக்க, அதை பற்றி?
இல்லை, எங்களோட அன்னை வேளாங்கண்ணி நிறுவனம் சார்பாக இது இன்னைக்கு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாகவே நாங்கள் தொடர்ந்து இந்த நம்ம சென்னை பகுதியில், பெருங்களத்தூர் பகுதியிலலாம் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். எங்கெங்கெல்லாம் மரங்களை வந்து நல்லா நம்ம நட்டு பாதுகாக்க முடியுமோ, பராமரிக்க முடியுமோ அந்த இடங்களை தேர்ந்தெடுத்து தான் நாங்கள் பண்ணுறோம். வெறும் நட்டுட்டு போகிறது மட்டும் கிடையாது. ஸோ நடுறதோடு நாங்கள் அப்பப்போ வந்து நாங்கள் அதை பார்த்துக்கிறோம். ஸோ அது நம்ம நிறைய உதாரணங்களே நாங்கள் சொல்லலாம், நாங்கள் மரங்கள் வந்து இந்த அளவுக்கு இந்த பகுதிகளெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது நாங்கன்னு இல்லை, எல்லாருமே சேர்ந்து மாணவர்கள், இந்த மாதிரி இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து இதை பண்ணுறப்போ தான் இது வந்து ஒரு பெரிய ஒரு மூமெண்ட்டாக மாறும். எல்லாருமே இதை செய்கிறப்போ கண்டிப்பாக நம்ம இந்த பூமி தாயை வந்து நம்ம காப்பாற்ற முடியும். நம்ம இயற்கை வளங்களையும் நம்ம நல்ல விதமாக நம்ம பாதுகாக்க முடியும்.
இன்று சுற்று உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு அன்னை வேளாங்கண்ணி கல்லூரியின் சார்பாக இன்றைக்கு நம்முடைய பள்ளியில் அஹ், நூறு மரக்கன்றுகள் நடப்பட்டது. அதில் நமக்கு உறுதுணையாக இருந்த அன்னை வேளாங்கண்ணியினுடைய அஹ், நிறுவனத்தினுடைய தாளாளர் திரு தேவானந்த் சார் அவர்களுக்கும் நம்முடைய விபி திருப்பதி சார் அவர்களுக்கும் நம்முடைய பள்ளியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சார் வந்து இது மாதிரி சமூக அஹ், சேவையில தொடர்ந்து ஈடுபட்டு இன்னைக்கு அவர் மரக்கன்று நட்டதிலே பார்த்தோம், எவ்வளவு இன்வால்மெண்ட்டா வெயில்ல அவரே கூடவே இருந்து நிறைய கன்றுகளை நமக்கு நட்டு கொடுத்தாங்க. நடுறதோடு மட்டும் இல்லாம அதை பராமரித்து கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவர்களுக்கு நம்முடைய பள்ளியின் சார்பாக இந்த நேரத்துல நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இது மாதிரி அவங்க இந்த இது மாதிரி சமூக சேவைகள்ல இந்த சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் முதன்மையாக இருப்பார்கள் என்று நம்புகிறோம். Thank you sir.
உங்கள் பேர் டிஸ்கஷன்.
ரவி காசி வெங்கட்ராமன், தலைமை ஆசிரியர், மறைமலையடிகள் அரசு மேல்நிலைப்பள்ளி, பல்லாவரம்.